உலகெல்லாம் பரந்து வாழும் TubeTamil உறவுகளுக்கு வணக்கம். இது TubeTamil FMஇன் காலை செய்திகள். நேற்று சூடான் நாட்டில் நடைபெற்ற இராணுவ சதி புரட்சியின் பின்னதாக அந்த நாட்டினுடைய அதிபர் முகமது அல் பசீர் வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டிருப்பதாக இப்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. எதிர்வரும் 2 வருடங்களுக்கு அங்கு தேர்தல் நடைபெறாது. தாம் நாட்டை சீர்திருத்தம் செய்த பின்னர் தேர்தலை நடத்துவோம் என்று இராணுவ தலைமை அதிகாரி கூறியிருந்தார். இப்பொழுது மக்கள் அறிவித்திருக்கின்றார்கள், தாம் போராட்டம் முடிந்தது என்று வீடுகளுக்கு செல்வதற்கு தயாரில்லை. நாம் ஒரு சர்வாதிகாரியை விரட்டுவதற்கு போரை நடத்தி இருக்கின்றோம், ஆர்ப்பாட்டங்களை நடத்தி இருக்கின்றோம். இப்பொழுது அதிகார கட்டிலில் நீங்கள் ஏறி குந்தி இருக்கின்றீர்கள். இதுவரை பல்லக்கில் சென்ற ஓமர் அல் பசீர் பல்லக்கால் இறக்கப்பட்டிருக்கின்றார். பல்லக்கை தூக்கி சென்ற நீங்கள் இப்பொழுது பல்லக்கில் ஏறி உட்கார்ந்திருக்கின்றீர்கள். மக்களாகிய எங்களுக்கு என்ன நடைபெற்றது? இந்த 2 சர்வாதிகாரிகளில் யார் சிறந்த சர்வாதிகாரி? ஆகவே இராணுவம் நாட்டில் ஆட்சியில் இருக்கக்கூடாது. மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஜனநாயக அரசுதான் அங்கு இருக்க வேண்டும். அதுவரை எங்களுடைய போராட்டம் முடியாது என்று மக்கள் தொடர் போராட்டங்களை வீதிகளில் இறங்கி இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்றார்கள். இராணுவம் சட்ட ஒழுங்கை மீறி நடப்பதாக இப்பொழுது மக்களுக்கு எதிராக எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. எனவே இராணுவம் தான் நினைத்ததை போல அதிகாரத்தை கைப்பற்றி தாய்லாந்து போன்ற நாடுகளிலும் மற்றைய சில நாடுகளிலும், உதாரணமாக எகிப்திலும் இராணுவம் ஆட்சியை கைப்பற்றி 2 ஆண்டு காலம் நாம் அமைதியை ஏற்படுத்திய பின்னர் மறுபடியும் ஜனநாயக முறைக்கு வருவோம் என்று கூறி அதன் பின்னர் இராணுவ தளபதிகளே தேர்தலில் போட்டியிட்டு பெரும்பான்மை வாக்குகளினால் வெற்றி பெறுகின்ற ஒரு முறை எகிப்திலே அப்துல் பாட் அல் ஜசி அவர்களுடைய அரசு அப்படித்தான் அமைந்திருக்கின்றது. தாய்லாந்திலே அப்படித்தான் அமைந்திருக்கின்றது. இதுபோல இராணுவ வேடதாரித்தனங்களை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று மக்கள் களமிறங்கி இருக்கின்றார்கள். இது இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்ற மக்கள் போராட்ட வரலாற்றில் மிகவும் முக்கியமான ஒரு திருப்பமாக இருக்கின்றது. அதேவேளை இப்பொழுது வீட்டு காவலில் வைக்கப்பட்டிருக்கின்ற ஓமர் அல் பசீர் என்கின்ற பழைய சர்வாதிகார அதிபர், 30 ஆண்டு காலம் இருந்தவர், டார்பூரில் மனித படுகொலைகளை செய்தவர், இவரை சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றில் நீங்கள் ஒப்படைப்பீர்களா என்றதற்கு இராணுவம் அவரை ஒப்படைக்க முடியாது என்று மறுத்திருக்கின்றது.
அவரை போர்க்குற்ற நீதிமன்றில் ஒப்படைப்பதாக இருந்தால் இராணுவமும் கூடவே போர்க்குற்ற நீதிமன்றுக்கு கோடேற வேண்டி இருக்கும். இதுதான் இப்பொழுது சூடானில் நடைபெற்றிருக்கின்ற இன்றைய நிலை. விக்கிலீக்ஸ் அதிபர் ஜூலியன் அசங்கே கைது செய்யப்பட்டது தெரிந்ததே. இங்கிலாந்தில் இவர் கைது செய்யப்பட்டு இங்கிலாந்து நீதிமன்றம் ஒன்றில் நிறுத்தப்பட்டதும் தெரிந்ததே. இப்பொழுது அடுத்த கட்ட அதிரடி நடவடிக்கையாக எக்குவடோர் நாடு தன்னுடைய அடுத்த கட்ட பல்டி அடிப்புகளை நடத்த ஆரம்பித்திருக்கின்றது. இதன் ஓர் அங்கமாக ஜூலியன் அசங்கேவுடன் தொடர்பு பட்டவராக இருந்தவர்கள் என்று கூறப்படுகின்ற 2 ரஷ்யர்கள், இன்னொரு சுவீடன் நாட்டவர் கைது செய்யப்பட்டு இருப்பதாக அந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் மரியா பவுலா ரோமோ தெரிவிக்கின்றார். இந்த மூவரில் 2 பேர் ரஷ்யர்கள். இவர்கள் விக்கிலீக்ஸ் ஜூலியன் ஆசங்கேனுடைய இணைய தொடர்பாடலுடன் சம்பந்தப்பட்டிருந்திருக்கின்றார்கள். இன்னொருவர் ஸ்வீடன் பிரஜை. இவர் இணைய வழி கட்டமைப்புகளை அபிவிருத்தி செய்யும் ஒருவராக இருக்கின்றார். இந்த மூவரும் இணைய நிபுணர்கள் ஜூலியன் ஆசங்கேவுடன் தொடர்புபட்டு எக்குவடோர் நாட்டில் இருந்திருக்கின்றார்கள். இவர்களுடன் லண்டனில் இருக்கின்ற எக்குவடோர் தூதுவராலயத்தில் இருந்து ஜூலியன் ஆசங்கே தகவல்களை அனுப்பி அங்கிருந்து பரவ விட்டாரா என்பது சந்தேகமாக இருக்கின்றது. ஆனால் கைது செய்யப்பட்ட ஸ்வீடிஷ் பிரஜை குற்றவாளி இல்லை என்று வாஷிங்டன் போஸ்ட் எழுதியிருக்கின்றது. இருந்த பொழுதிலும் ஸ்வீடன் நாடு இந்த விவகாரத்தை ஆய்வு செய்வதாக தெரிவித்திருக்கின்றது. ஜூலியன் ஆசங்கே கைது செய்யப்பட்டு இருக்கின்ற விவகாரத்திலே அமெரிக்காவுக்கு எதற்காக அவரை நாடு கடத்த வேண்டும் என்கின்ற கேள்வி உலக அரங்கில் ஒரு கேள்வியாக இருக்கின்றது. இதில் முக்கியமான இடம் வருகின்றவர் இளம் பெண்மணி ஆகிய செலேசா மெனிங் என்பவர் ஆகும். இந்த செலேசா மெனிங் என்பவர் தான் அமெரிக்காவினுடைய இணைய கட்டமைப்பு பகுதியிலே பணியாற்றியவர். அவர் 2010ஆம் ஆண்டளவில் அங்கிருந்து முக்கியமான இராணுவ ரகசியங்களை களவாடி ஜூலியன் ஆசங்கிற்கு வழங்கியவர் என்று கூறப்படுகின்றது. ஆஸ்திரேலியரான இவர் அதை பாவித்து தன்னை உலக பிரபலப்படுத்தி கொண்டார் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இப்பொழுது செலேசா மெனிங்கிக்கு அமெரிக்க அரசு 35 வருடங்கள் சிறை தண்டனை விதித்திருக்கின்றது. அவரோடு தொடர்புபட்டு விவகாரங்களை திருடிய காரணத்தினால் ஜூலியன் ஆசங்கேயும் தம்மிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் அவர்கள் கேட்கின்றார்கள். இதில் முக்கியமான விஷயம் ரோபர்ட் மூலர் விசாரணை கமிஷன். கடந்த மார்ச் மாதம் 22ஆம் தேதி ரோபர்ட் மூலர் விசாரணை கமிஷன் அறிக்கை அமெரிக்க நீதியமைச்சில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அறிக்கையினுடைய முழு இரகசியங்களும் இன்னமும் வெளிவரவில்லை. இருந்த பொழுதிலும் கூட இந்த ரோபர்ட் மூலரினுடைய அறிக்கையிலே ஒரு விடயம் பேசப்பட்டிருக்கின்றது. என்னவென்றால், அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிட்ட ஹிலரி கிளின்டனுடைய தேர்தல் பிரச்சார வியூகங்கள் யாவும் விக்கிலீக்ஸில் வெளியாகியிருந்தன. அதை ரஷ்ய இணைய களவாளிகள் களவெடுத்து விக்கிலீக்ஸுக்கு வழங்கியிருந்தார்கள் என்பது குற்றச்சாட்டாக இருக்கின்றது. ஆகவேதான் அதிரடியாக ஜூலியன் அசாங்கே கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இது ராபர்ட் மூலர் விசாரணை கமிஷனின் அடுத்த கட்டத்திற்காக நடைபெற்றிருக்கின்ற நிகழ்வா என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. காரணம், எக்வடோர் நாடு சர்வதேச அழுத்தங்களை தாங்கி இதற்கு மேலும் அவரை வைத்திருக்க முடியாது என்பது இயல்பான விடயமே. மேலும் இத்தகைய நாடுகளை நம்பி அடைக்கலம் கேட்டு அவர்களிடம் இருந்தால் 7 ஆண்டுகள் இருந்தும் அவரை கடைசி நேரத்தில் ஈக்குவடோர் நாடு கையை விட்டிருக்கின்றது. இந்த விவகாரத்திலே ஜூலியன் அசாங்கேக்கு முன்னர் அடைக்கலம் வழங்கிய எக்குவேடோர் நாட்டினுடைய ரிக்கார்டோ பட்டினோ என்கின்ற வெளியுறவுத்துறை அமைச்சரும் இந்த ஸ்வீடிஷ் பிரஜைகளும் ரஷ்ய பிரஜைகளும் கைது செய்யப்பட்ட பொழுது இவர்கள் அனைவரும் விமான நிலையத்தில் இருந்திருக்கின்றார்கள். ஆகவே ஜூலியன் அசாங்கேக்கு அடைக்கலம் வழங்கிய ஆட்சி மாறிவிட்டது. புதிய ஆட்சி அவருக்கு வழங்கப்பட்ட அடைக்கலத்தை பறித்து விட்டது. இப்பொழுது புதிய பேரம்பேசலின் அடிப்படையில் இவர் ஒப்படைக்கப்பட்டு விட்டார். இவருக்கு என்ன நடக்கப் போகிறது என்பது தெரியவில்லை. ஆனால் அமெரிக்கர்களுக்கு எதிராக அல்லது ஆளும் அரசுகளுக்கு எதிராக இதுபோல சம்பவங்களை செய்பவர்கள் தப்பி வாழ முடியாது என்கின்ற ஒரு செய்தியை இது சொல்லி இருக்கின்றது. இதில் அடுத்தபடியாக பிரச்சனைக்குள்ளாக போகின்றவர் எட்வர்ட் ஸ்னோடன். இவர் அமெரிக்காவினுடைய உளவு பிரிவில், அதாவது NSA என்கின்ற உளவு பிரிவு அமெரிக்கர்களின் சார்பில் உலகம் முழுவதிலும் இணைய வழியாக உளவு அறிந்தது. அதில் எல்லா ரகசியங்களும் தெரிந்த எட்வர்ட் ஸ்னோடனை சீனா கைது செய்தது, பின்னர் விடுதலை செய்தது. அவர் தப்பி வரும் வழியில் ரஷ்யாவில் சரணடைந்திருக்கின்றார். இவருக்கும் ஜூலியன் அசாங்கேக்கும் தொடர்பு இருக்கின்றது. எனவே இப்பொழுது இந்த கைது ஒரு மனிதகுல விரோத செயல் என்று எட்வர்ட் ஸ்னோடன் கூறியிருக்கின்றார். ரஷ்யா மீது அமெரிக்கா பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கின்றது. இப்பொழுது தேர்தலில் ரஷ்யாவுக்கு தொடர்பில்லை என்று ரோபர்ட் மூலர் விசாரணை கமிஷன் கூறுகின்றது. ஆகவே ரஷ்யா மீதான குற்றங்கள் விலக விலக எட்வர்ட் ஸ்னோடனுடைய கையளிப்பு நெருங்கி நெருங்கி வந்து கொண்டு இருக்கும் என்பதை விக்கிலீக்ஸ் அதிபரனுடைய கைது காட்டுகின்றது. இது சர்வதேச சைபர் கிரைம் யுத்தத்தில் ஒரு முக்கியமான மாற்றம். ஜூலியன் அசாங்கே கைது என்பது ஏதோ இணையத்தில் ஒரு விடயத்தை கசிய விட்டார் என்பது அல்ல. இப்பொழுது உலகளாவிய ரீதியில் நடைபெற்று கொண்டு இருக்கின்ற சைபர் கிரைம், சைபர் வார் என்று சொல்லப்படுகின்ற பெரும் போரின் முதலாவது அத்தியாயத்தையே நாங்கள் பார்த்திருக்கின்றோம்.